சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ரெண்டு வண்டி வந்து பாருங்க. இனிமேல் மாடலும் தருவேன், விலை கம்மியாகவும் தருவேன். ரெண்டு வண்டி பாருங்க. நேற்று பாருங்க, ஒருத்தர் சொல்கிறாரு, என்ன நீ ஓட்ட திருச்செந்தூர் போகிற, அங்கேருந்து வர ரெண்டு வண்டி விற்கிற, சோல்ட் அவுட் போடுற, விலையா சொல்கிற, மறுபடியும் முருங்கை மரத்தில் வேலை இது ஏதோ ஒன்று என்கிட்ட சொல்லுது, ஏன் வேலையை வந்து நீ சொல்கிற வித்த வேலையை சொல்கிறேன்னு. எப்படி எப்படியா ஊதாங்கல்ல ஊதுவாங்க நெருப்பு, உங்கள்கிட்ட வியாபாரி என் பருப்பு. எப்படியா நீ நெருப்பு நான் பருப்பு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். என்ன லா பேச லா பேசினா தெரியுமா அவரு? நான் சொல்லிட்டேன் ஒரே வார்த்தை, நான் வீடியோ போட்டு சொன்னால் மட்டும்தான் ஜனங்க வருவாங்க, வந்து வாங்குவாங்க, விலையை சொன்னால் மட்டும்தான் எடுப்பாங்க, உனக்கு திறமையாக தானே விற்றுக்கோ அப்படி சொன்னோன்னே கம்முன்னு ஆஃப் ஆகிட்டாரு. நம்மளாம் உடைய மாட்டேன் சார், நம்மளுக்கு வந்து போட்டி இருக்கணும், போறான் போட மாட்டேன், போட்டி இருந்தால் மட்டும் ஜெயிப்பேன். அருமையான வண்டி பாருங்கள், தரம் பாருங்கள். Compulsory T O sir, name transfer compulsory name transfer. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்கிட்ட நான் பண்ணேன்னா நாலாயிரம் நாலாயிரத்தி அஞ்சாயிரம் ரூபாய் நம்ம நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம ஆளை விட்டு அனுப்புறதுக்கு. சப்போஸ் நான் இப்போ அங்கே போய் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறவங்க கிட்டே கம்பல்சரி டெபாசிட் காசு வந்து அஞ்சாயிரம் கு பிடிச்சிருந்தா கொடுப்பேன். ஏன்னா கம்பல்சரி எல்லாமே DO பண்ண சொல்கிறாங்க. நீ அங்கே போய் நீ DO பண்ணிவிட்டு எனக்கு காப்பி அடிச்சுட்டா போதும், உடனே நான் அந்த காசு அனுப்புகிறேன். அதே மாதிரி சின்ன சின்ன வண்டியில் எதனா சின்ன சின்ன நீ பார்த்துங்க, புக்கில் எதனா பிரச்சனை கேஸ் இருக்குது, பெல்ட்டு கேஸு, அதே மாதிரி சீட்டு பெல்ட்டு கேஸ் எதனாச்சுன்னா நான் அதை வாங்கி தரேன். கோடி ரூபாய் செலவானாலும் புக்கு செலவு நான் பொறுப்பு. அதனால் கம்பல்சரி DO நானே நேம் பண்ணித்தரேன். அதேமாதிரி ஓடிபின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர் யாரும் ஓடிபி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பேங்க்கில் இருக்கிற பணம் எடுக்கணும் அது எடுக்கணும்னு சொல்ல மாட்டாங்க. அதனால் வே ஐம்பதாயிரம் கொடுத்து ஏன் யானையை வாங்கிட்டு அஞ்சு ரூபா கொடுத்து குச்சி வாங்க தப்பு இல்லை. உன்னுடைய நம்பர் ஓடிபி நம்பர் முந்நூறுரூபா நானூறுரூபா கேட்பாங்க. அந்த ஓடிபி நம்பர் போட்டு T O compulsory most T O sir நானே பண்ணித்தரேன், நானே பண்ணித்தரேன். ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் ஒரு வாரத்தில் நான் பண்ணி கொடுத்துருவேன். ஆனால் ஆள் ஆளுக்குறான் சார், செமையான ஆள் சார். சார் ரொம்ப தங்கமான குணம் சார் அவர். டிஓக்கு பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல தங்கமான குணம் சார். இதுக்கு முன்னே நிறைய பணத்தை கொடுத்து நிறைய ஏமாந்துட்டேன், நிறைய DO பண்ணி இவ்வளோ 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 இருந்தேன். சிம்பிள் ஒரு நாலாயிரத்தி ரூபாய் அஞ்சாயிரம் ரூபாய் சார் டிஓக்கு. அதனால் நல்ல தங்கமான குணம், டக்கு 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 டக்குன்னு பண்ணி கொடுத்தா சார். அந்த மாதிரி தங்கமான உள்ளத்தில் பார்த்ததே இல்லை சார். அட்டகாசம் தங்கமான குணம் சார் அவர். பாருங்கள், இந்த வாரத்தில் மட்டும் பேர் நிறைய பேர் டிஓவும் பண்ணிக்கிறேன், மோஸ்ட்லி DO. நல்ல வண்டி, தரமான வண்டி, விட்டுறாதீங்க. நம்ம தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பொலிரோ யாருன்னா குத்துட்டு பாருங்க. இன்னைக்கு வந்து பதிமூணு லட்சம் பதினாலு லட்சம் பன்னெண்டு லட்சம் சொன்னார். பன்னெண்டு கிடையாது, பதினொன்றரை கிடையாது, பத்தரை கிடையாது, பத்து கூட கிடையாது. வெறும் ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு நான் தர்றேங்க. எல்லாரும் இங்கே வரீங்க. ஒம்பது ஐம்பது சொல்கிறேன், கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, இன்னும் கூட நான் குறைப்பேன்.
வெறும் முப்பதாயிரம் தான். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது வண்டி சார். ஆர்னி திருவண்ணாமலை வண்டி, டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ் நம்பர் தான். ரத ரதம் மாதிரி சார் வண்டி. நைன்டி செவன் வண்டி. சூப்பராக சார் வண்டி. வண்டி பாருங்கள், உள்ளே இன்ட்டுலாம் காட்டுறேன் பாருங்கள். சரியான அடுத்த ஒரு வண்டி பாருங்கள், ஹோண்டா சிவிக்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ஆட்டோமேட்டிக் பெட்ரோல். நம்ம தர போகிற ரேட்டு பார்த்தோன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ரெண்டே கால் லட்சம் கேட்குறாங்க. பணத்தை கண்ணு கல்ல காட்டு, ரெண்டு உடச்சி காட்டுறேன், ரெண்டு உடச்சி காட்டுறேன் சார். சரியான வண்டி, தரமான வண்டி சார். சார் எக்ஸி லக்ஸுரி வண்டி sir. A C, power steering, power window, central lock, alloy wheel, air bag, என்ன கண்ணாமண்ணா சார் வண்டியில். லக்ஸுரி வண்டி, நல்லா இருக்கும் வண்டி. மைலேஜ் நல்லா இருக்கும் மைலேஜ். பல உண்டு இன்ட்லி காட்டுறேன் பாருங்க. சூப்பராக சார் வண்டி. நாலு டயர் புது tyre, fancy number eight triple seven சொல்லிட்டு. தெளிவான பாடி சார், ஒரிஜினல் பெயிண்ட்டு. தொண்ணூத்தோராயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு சார் வண்டி. சூப்பராக டிக்கி. பா அரிசி ஒரு நூறு கிலோ மூட்டை அரிசி ரெண்டு மூட்டை சிப்பை தூக்கி போட்டு போகலாம். ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேண்டர் எல்லாமே பாரு சார் வண்டியில். வேணும்னு நாளைக்கு காலையிலேருந்து எடுத்து போய்ட்டு வண்டி விடாதீங்க. லக்ஸுரி வண்டி, நல்ல வண்டி, தெளிவான வண்டி சார். இந்த மாதிரி வண்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லக்ஸுரி நல்லாயிருக்கும். ஓட்டான் சார் ஒரு மேஸ்திரி வேலை, சித்தாள் வேலை. இன்னைக்கு பாருங்கள், இந்த வண்டிலாம் வாங்கினாக்கா பதின பன்னெண்டு லட்சம் பதிமூணு லட்சம். நீலாம் பாருங்கள், வெறும் ரெண்டு லட்ச ரூபாய், ரெண்டே கால் லட்சம் சொல்லிக்கிறாரு. ரெண்டு லட்சம் உடச்சு வாங்கி வாங்கி தரேன். நல்ல வண்டி சார், விட்டுறாதீங்க. சில வண்டிலாம் இந்த வண்டி பாருங்கள், பொலிரோ பாருங்கள், தங்கம் தங்கம் மாதிரி சார் வண்டி பாருங்கள். காட்டுக்கு சிங்கம் சார் இது. நம்ம நாட்டுக்கு மகேந்திரா பொலிரோ வந்து தங்கம் சார் எப்பவுமே. அருமையான பொலிரோ பாருங்கள். இந்த உள்ள இன்ட்ரியலு, நாலு tyre, suspension, seven seat sir. நல்ல வண்டி. லோனே வாங்கலாம் சார். ஏழு லட்சம் எட்டு லட்சம் லோனே வாங்கலாம் அந்த வண்டிக்கு. இன்னும் பாருங்கள், அந்த கவர் கூட பிரியல பாருங்கள். இந்த மைக்கா கவர் பாருங்கள், அப்படியே ஒரிஜினாலிட்டே இருக்கு பாருங்கள் எல்லாமே.
மூணு எட்டு லட்சம் ஒன்பது லட்சம் லோன்.
ஆ சூப்பராக பஸ் வண்டி. அதாவது வெறும் முப்பதாயிரம் தான் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. அதிகமாக ஓடல வண்டி. நம்ம இன்றைக்கி புது வண்டி எடுக்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு லட்சம் அஞ்சு லட்சம் லாஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்பர் ஒன்று டாப்பில் இருக்கிறத பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட்ஸ் கார்ஸில் பயங்கரமாக சேல்ஸ் ஆகிடுது. கிட்டத்தட்ட கோடி கணக்கில் வியாபாரம் ஆகிருக்குது. இன்றைக்கி இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா கோடி கணக்கில் செகண்ட் சேல்ஸு நம்பர் ஒன் டாப்பில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் சேல்ஸ் கார் தான். பாருங்கள், நல்ல வண்டி, தரமான வண்டி, விட்டுறாதீங்க. இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறது, பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க. அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. அதாவது ஒரு முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. யாருக்காக அழாதீங்க. எப்படியா? யாருக்காக அழாதீங்க. ஏன்னாக்கா அன்பாக பாசமாக பேசுகிறவங்கள அழ விட மாட்டாங்க யாருமே. ஆனால் ஒன்று, அந்த அன்பாக பாசம் வச்சு யாரா தப்புன்னு ஒன்று படிச்சுனாக்கா நீ ஆயிரம் சாரி சொன்னால் கூட மொத்தமே குப்பை கொ குப்பை தொட்டில் போய் சேரும் சார். தப்புன்னு ஒன்று பட்டு அவன் மனசு நோவுச்சுனாக்கா நீ ஆயிரம் இல்லை பத்தாயிரம் சாரி சொன்னால் கூட மொத்தமே குப்பை தொட்டில் தான் சார். அன்பான உறவை அவங்களுக்கோசம் நம்ம பாசமாக பார்த்துட்டோம்னாக்கா பணிவாக நடந்துங்க, நல்லா இருப்புங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. பெற்றவங்களை வந்து மனசார வச்சு நல்லா சந்தோஷமாக காப்பாற்றுக்கிறதுக்கு நல்லா இருப்போம். ஒரு ஒரு வீடியோவில் சொல்லுவேன் சார், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த வீடியோ லைவாக வரும். இது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. யாரு கேட்டால் சொல்லுவாங்க சார். அதனால் விட்றாதீங்க, வாங்க, நிறைய வண்டி தரேன். யாருக்கோசம் இந்த பா சரவணன் போயிட மாட்டேன் சார். நம்ம தப்புன்னு பட்டால் தலை வணங்குவேன். நம்மளை நம்பி வரவங்களாம் யாரும் வந்து வண்டி வந்து வண்டி நல்லா இருக்குதுன்னு பார்த்துட்டு இல்லை, சரவணன் சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு நம்பி எடுத்துன்னு போகிறவங்க தான் எல்லோரும் வரவங்க. என்னை வீடியோலாம் சொன்னாங்க, ஏங்க வண்டியை மட்டும் விற்கிறீங்களே, வண்டி எடுத்துன்னு போய் யாருன்னா ஒத்து நல்லா இருக்குதுன்னு சொல்ல சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. கம்மா இல்லை, நான் கிட்டத்தட்ட எழுநூற்றம்பது கிலோமீட்டர் கூடவே போயிட்டு வந்தேன். அவங்க கூட கூடவே போயிட்டு அவங்கள சந்தோஷமாக என்னை திருச்செந்தூரில் இறக்கி விட்டுட்டு அவங்க சந்தோஷமாக மார்த்தாண்டம் போய் சேர்ந்தாங்க. அவன் சொன்ன வார்த்தையே நல்ல அன்பான வார்த்தை, சரவணண்ணா உன்னை நம்பி வரலானான்னு. அந்த ரெண்டு குடும்பமும் அழகாக சூப்பராக மனசார வாழ்த்துட்டு போச்சு. இப்போவும் சொல்கிறேன் சார், நம்ம கொடுக்குற பொருள் ஒன்று ஒன்று விலை கம்மியாகவும் கொடுப்பேன், தரமாகவும் கொடுப்பேன். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வனுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார். இந்த சேனலை பார்த்து இப்படி இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு. நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கு சார்.
சார். வண்டி லக்ஸரியாக இருக்கும். நாளைக்கு காலைல வந்தோன்னா லட்டுமே தட்டி முடுங்க சார். ஏசிலாம் சும்மா டாப்பாக இருக்கும். ரெண்டு வண்டியில் ஏசி சும்மா சில்லுன்னு இருக்கும். விட்றாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரிஜிஸ்ட்ரு, ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க, ஒச்சி கொடுக்குறேன். இந்த வண்டி ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறேன். ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்ட்ரு, ரெண்டு ஓனரு, ரெண்டு ஒச்சி கூட வாங்கி தரேன். பணத்தை மட்டும் கண்ணில் காட்டு எடுத்து தரேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும் சார். நன்றி, வணக்கம். இன்ஜின் பாருங்கள், செம்மையாக பாருங்க இன்ஜின், சரியான இன்ஜின். இந்த மாதிரி இருக்கணும் இன்ஜின்லாம். சீல்டு இன்ஜின் பாரு, ஒன்றும் எதுவுமே கையை வைக்க வேணும். புதுசாக பாரு. பேட்ரி புது பேட்ரி. கவுல்லாம் பாருங்கள், ஒரிஜினாலிட்டி இருக்குது கவுல். ஆயில் ஃபில்ட்ரு வேறு, ஏபிஎஸ் பிரேக்கு, அப்படியே சீல்டு சீல்டு இன்ஜின் மாதிரி பாருங்க. அப்படியே பாருங்க, கூலண்ட் ஆயில் பாருங்கள், சூப்பராக கூலண்ட் ஆயில், சூப்பராக சர்க்குலேஷன் ஆகுது பாருங்க. அதே மாதிரி இந்த ஸ்டிக்கு பாருங்கள். ஏ புது வண்டி தானே ஸ்டிக்கு பார்க்குறது பாருங்க. பாரு, நம்ம திருச்செந்தூர் முருகர் வேல் மாரி இப்போ இப்படியே செம்மையாக பாருங்க நச்சுன்னு. நிறைய பேர் கேட்குறீங்க, ஆனால் ஃபோட்டோ அனுப்பு ஃபோட்டோ அனுப்புன்னு சொல்லிட்டு நான் தனியாகவே பாருங்கள், அருமையாக இருக்கு பாருங்க. நான் தனியாக பார்த்துங்க, இன்ஜினும் காமிச்சிட்டேன் பாருங்க. உள்ளே பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது ஒரு வீல் கப் இருக்குது, நான் போட்டு தரேன். சன்வைசரு பாடி லைன் தெளிவாக இருக்கும். லோன் ஒன்றா லோன் ஃபுல் லோன் அப்படியே வாங்கலாம். நல்லா இருக்கு, நான் எடுக்கலாம், நான் தப்பு இல்லை. நான் வண்டி இப்போ புது வண்டி நீங்கள் எத்தனை பதிமூணு லட்சம் எத்தனாக்கா கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த வண்டி நம்ம கொடுக்குறோம். வானாங்க தான் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் காலி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு இந்த மாதிரி கம்மி ரேட்டில் பார்த்து எடுத்து போகலாம் வண்டி நீங்கள். பாருங்கள் சார், சூப்பராக சார் வண்டி ஹோண்டா சிட்டி. இதோட இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற யூஸ் பாருங்க. அது பாருங்க, ஒரு இது ஒன்று இருக்குது பாருங்க.
பீட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு. இது இப்போ வீடியோ போட்டேன் அந்த வண்டிக்கு பாருங்கள். ஒரு விஸ்டா ஒன்று, ரெண்டு விஸ்டா வந்துக்குது. ஒரு விஸ்டா சும்மா ஓரெல்லாம் போடுறேன் பாருங்கள். விஸ்டா ஒரு விஸ்டா வந்துக்குது. இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இதுவும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் தான். இதுவும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் தான். ஒரு ஆல்டோ ஒன்று இது பாருங்கள். ஒரு எயிட் ஒன்று வந்துக்குது. பீட்டு ஒன்று இருக்குது. நிறைய ஒன்று வந்துக்குது. ம் இது ஒரு பீட் ஒன்று இருக்குது பாருங்கள். இது ஒரு விஸ்டா ஒன்று பாருங்கள். இந்த அருமையாக வண்டி. எயிட் ஹண்ட்ரட் பாருங்கள். சொல்ல சீப் அண்ட் பெஸ்ட்டில் எழுபத்தஞ்சி ரூபாய்க்கு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. எழுபத்தஞ்சி ரூபாய்க்கு பண்ணலாம். இது பாருங்க, ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு. இது பாருங்க, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கூட ஒன்று பாருங்க, அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு. ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு. இது பாருங்க, அறுநூத்தம்பது ரூபா இது. வெறும் அறுநூத்தம்பது ரூபா. எப்பெல்லாம் கஷ்டப்படுற உழைப்பாளி. நல்லா போனா வண்டி எடுத்துக்க.